இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய பிரசன்னம் என்பது எங்கு இருக்கிறது? கடவுள் தன்னுடைய பிரசன்னத்தை எங்கே இருக்க அவர் விரும்புகிறார்? இதுதான் இன்றைய தியானம். தொடக்க நூலிலே முதல் அதிகாரத்திலே கடவுளுடைய பிரசன்னம் இன்ப வனத்தில் இருந்தது. தான் படைத்த தன் பிள்ளைகளோடு அவருடைய பிரசன்னம் இருந்தது. அந்த பிரசன்னத்தை நாம் என்ன பண்ணோம்? கெடுத்துக்கிட்டோம். நாம கெடுத்துக்கிட்டோம். ஆதாம் எங்க இருக்கிறன்னு ஆண்டவர் கேட்கிறார். நான் நிர்வாணமா இருப்பதாக உணர்ந்தேன், நான் ஒளிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றான். கடவுளுடைய பிரசன்னத்தை காண தகுதியற்று மனிதன் ஒளிந்த மனுஷன் தள்ளி போறான். கடவுள் தன் பிரசன்னத்தை மறைக்கல, மனுஷன் என்ன பண்றான்? தள்ளி போறான். காரணம் பாவம், கீழ்ப்படியாமை. அப்போ தொடக்கத்திலே கடவுளுடைய பிரசன்னம் மனிதரோடு இருந்தது. அப்ப அந்த மனிதரோடு இருந்த அந்த நிலை என்பது இன்பவனம், பாவமில்லாத நிலை. நான் படைத்த பிள்ளைகள் நான், அப்பா குழந்தைங்க என்ற அந்த அன்பு உறவில் கடவுளுடைய பிரசன்னம் அப்ப இருந்துச்சு. நாம் என்ன பண்ணோம்? பாவம் செய்து அவருடைய முகத்தை காணும் பாக்கியத்தை நாம் இழந்தோம். அங்கிருந்து விரட்டப்பட்டோம். அப்பயும் கடவுள் தன் பிள்ளைகளை விடலை. ஆபேல் கொல்லப்பட்ட போது ஆண்டவர் கேட்டார், காயின் உன் தம்பி ஆபேல் எங்க? அப்பயும் கடவுள் தன் பிரசன்னத்தை மறைக்கல. அப்போ ஆண்டவர் ஓடி வந்தார். ஆண்டவர் ஒரு நிலையிலும் டக்குன்னு ஓடி வந்தார். எகிப்தில் மக்கள் கஷ்டப்பட்டாங்க, கடவுள் ஓடி வந்தார். மோசே போ, எகிப்துக்கு போ, என் மக்கள் என்னை நோக்கி கூக்குரலிடுறாங்க, நான் என் காதில் விழுது நான் கேட்டேன், என் மக்கள் கஷ்டப்படுறதை நான் பார்த்தேன், அவங்களை காப்பாற்ற நான் இறங்கி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். கடவுளுடைய பிரசன்னம் உலகத்தில் இருந்துகிட்டு தான் இருக்குது. நாம தான் என்ன பண்றோம்? அதை பார்க்க மறுக்கிறோம், முகத்தை திருப்பிக்கிறோம். அதன் பிறகு பாருங்க பார்ப்போம், ஒவ்வொரு நிகழ்வாக மேகத்தூணிலே ஆண்டவருடைய பிரசன்னம், மேகமாக ஆண்டவருடைய பிரசன்னம், நெருப்பு தூணில் ஆண்டவருடைய பிரசன்னம், எசேக்கியேல் தண்ணீரில் ஆண்டவருடைய பிரசன்னம், நீரில் ஆண்டவருடைய பிரசன்னம்.
தண்ணீர் பாய் திருப்பழுதுடன் தண்ணி என்ன பண்ணுது? பாய்கிறது. அங்கே ஒன்றுமில்லாத இடம் கடலாக மாறி அனைத்து உயிர்களையும் அங்கே அது உற்பத்தி பண்ணுகிறது. நீரிலே ஆண்டவருடைய பிரசன்னம், நெருப்பிலே ஆண்டவருடைய பிரசன்னம், எலியா காலத்திலே காற்றிலே ஆண்டவருடைய பிரசன்னம். இப்படியெல்லாம் மக்கள் அந்த காலத்துல பாருங்க பார்ப்போம். இஸ்ரேல் மக்கள் கடந்து வருகின்ற பொழுது உடன்படிக்கை பேழையில் ஆண்டவருடைய பிரசன்னம். மக்கள் தூக்கிக்கிட்டே வராங்க பாருங்க, தூக்கிட்டே வராங்க, தூக்கிக்கிட்டே வராங்க. இது சீனாய் மலையில் ஆண்டவர் கட்டளை கொடுக்குறாரு. அதன் பிறகு அவங்க மனசு மாதிரி என்ன பண்ணுறாங்க? மன்னா உணவு இல்லையா, ஆரோனுடைய கோல், அவருடைய 10 கட்டளை இதெல்லாம் உள்ளே வச்சு ஒரு பேழை, அந்த உடன்படிக்கை பேழை தூக்கிக்கிட்டே வராங்க கானான் நாட்டுக்கு. அந்த பேழையில் ஆண்டவருடைய பிரசன்னம். அதன் பிறகு சந்திப்பு கூடாரத்தில் ஆண்டவருடைய பிரசன்னம். எண்ணாகமத்தில் பாருங்க, சந்திப்பு கூடாரத்தில் ஆண்டவர் முகமுகமாய் மோசே கூட பேசினான்னு இருக்கும். அந்த அந்த உடன்படிக்கை பேழையில் ஆண்டவருடைய பிரசன்னம், சந்திப்பு கூடாரத்தில் ஆண்டவருடைய பிரசன்னம். அந்த நிலையைத்தான் இன்றைக்கு முதல் வாசகத்தில் தாவீது ராஜா பார்க்குறாரு. நாத்தான் இறைவாக்கினர் சொல்றாரு, நாத்தான் இறைவாக்கினரே, நான் பாருங்க எவ்வளோ ஒரு மாளிகைகள் நான் குடியிருக்கிறேன், என்னுடைய ஆண்டவர் பாருங்க அந்த கூடாரத்தில் குடியிருக்காரு, நான் விட மாட்டேன், ஆண்டவருக்காக மாபெரும் ஆலயம் கட்ட போறேன் என்று கடவுளை குடி வைக்க மனிதன் ஒரு இடத்தை நிர்ணயம் பண்றான். கோயில், நான் கோயில் ஆண்டவர் நான் குடி வைக்க போறேன்னு சொல்லிட்டு. ஆனால் ஆண்டவருக்கு அது விருப்பம் கிடையாது. ஆண்டவருக்கு அது விருப்பம் கிடையாது. இன்றைய நட்சத்திர வாசகம் பாருங்களேன், சக்கரியானுடைய பாடல் பாருங்க பார்ப்போம். கடவுள் தன் மக்களை தேடி வந்திருக்க, அவர் வந்து கோயிலில் உட்கார்ந்துருக்க அவர் விருப்பப்படல. என் மக்கள் கூட நான் இருக்கணும், மக்களோடு மக்களாக இருக்கணும், அவங்க சுக துக்கங்கள் நான் பங்கெடுக்கணும். இதுதான் கிறிஸ்துமஸ் விழாவுடைய மகத்துவம். என் பிள்ளைகளே, எனக்கு தெரியும் நீங்க கோயிலுக்கு வராதீங்க, நான் உங்களை தேடி வரேன். இந்த குழந்தை இயேசுவாக, இயேசு பாலனாக கடவுள் நான் வரேன் உங்ககிட்ட, உங்க கூடவே இருக்க போறேன், உங்களை மாதிரியே பேச போறேன், உங்களை மாதிரி நடக்க போறேன், உங்களை மாதிரி சாப்பிட போறேன், உங்க கூடவே தங்கி வாழ போறேன். யோசிச்சு பாருங்க பார்ப்போம். கடவுளுடைய கிருபை யோசிச்சு பாருங்க. கடவுளுடைய பிரசன்னம் கோயிலில் இருக்கணும்னு நாம நினைக்கிறோம். கடவுள் நினைக்கிறாரு, எனக்கு கோயில் வேணாம் ஐயா, உங்கள் மத்தியில் நான் இருந்தால் போதும். ஆனால் சொல்றது இல்லை, என் பெயரால் 2-3 பேர் எங்கே கூட இருக்கு அங்கே நான் இருப்பேன். என்னை நம்புங்க, விசுவாசிங்க, அங்கே என் பிரசன்னம் இருக்கும். நான் கோயிலில் இருக்க மாட்டேன். எங்கே என்னோட ஆண்டவர் ஆண்டவர் கூப்பிடவெல்லாம் விட வர முடியாது. நீ நம்பி இரு, அந்த நம்பிக்கையில் நான் இருப்பேன். அந்த நம்பிக்கையினுடைய ஆசீர்வாதம் இருக்கும். அவனுடைய புதுமைக்கு எது அடுத்த யோசிவாங்க, நம்பிக்கை தானே.
தொழுநோய் வராங்க, குணமாகி போறாங்க. நான் குணப்படுத்த நம்புறையா? நம்புறேன். ஓகே, குணமாகி போ. உன் நம்பிக்கை குணப்படுத்தி தான். அப்போ அவருடைய விசுவாசத்தில் ஆண்டவர் இருக்கிறார். சகோதரர்களே, கடவுளுடைய விருப்பம் என்னன்னு சொன்னால் நமது மத்தியிலே கடவுள் வாசம் செய்ய விரும்புகிறார். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே. பவுல் சொல்ற பாருங்க, அப்போ நீங்களே ஆலயம். என்ன அது பெரிய கோயில்? நீங்களே ஆலயம். கடவுள் வாழும் ஆலயம் நீங்க. தூயாய் வாழ ஆலயம் நீங்க. உங்களை தேடி கிறிஸ்துமஸ் விழாவிலே கடவுள் வந்திருக்கு, வரப்போறார். இன்றைக்கு இரவு நம்ம திருவிழிப்பு திருப்பள்ளியில் கலந்துக்க போறோம். நம்ம இயேசு பாலன் நமது மத்தியிலே வாழ, நம்மோடு கூட வாழ அவர் நம்மளை தேடி வர்றார். ஸோ அவரை வரவேற்க தயாராக இருப்போம். வரவேற்க பெருசாக நம்ம தயாரிப்பு தேவையில்லை. நம்மகிட்ட இருக்கிற பாவ அழுக்கு மூட்டைகளை அவர் தூக்கி ஓரம் கடாச்சிட்டு அவர் முன்னே நின்னா போதும். நமது உள்ளம்தான் குடில். இயேசு நமது உள்ளத்தில் இருந்து பிறப்பார். சகோதரர்களே, மீண்டுமாக ஆழமாக புரிந்து கொள்வோம். கடவுள் தங்க இருக்கின்ற இடம், ஆண்டவர் வாசம் செய்ய இருக்கின்ற இடம் கோவில் அல்ல. செவுரு மர பலகெல்லாம் வச்ச கோயில் கிடையாது. நம்முடைய உள்ளம், நமது மத்தியிலே கடவுள் வாசம் செய்ய விரும்புகிறார், வந்து வாழ விரும்புகிறார். அதுதான் கிறிஸ்துமஸ் விழா என்ப அந்த விழாவினுடைய மகத்துவமே தான். கடவுள் நம்மை தேடி வருகிறார். எல்லா மதத்திலும் நான் மொத்தம் கடவுள் தேடி போவாங்க. நமது கிறிஸ்துவ மதத்தில் ஆண்டவர் நம்ம தேடி வர்றார். எனவே அவரை வரவேற்போம். அவருடைய அருளையும் அன்பையும் ஆசிரியம் பெற தகுதியுள்ள பிள்ளைகள் நம்மை நாமே மாற்றிக்கொள்வோம். இந்த கிறிஸ்துமஸ் விழா மிக பெரும் ஆசீர்வாத விழாவாக அமைய அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். நான் சந்திப்போம்.